இந்த கதையின் தொடர்ச்சியை கேட்காதவர்கள் முதல் கமெண்டில் உள்ள லிங்கை பயன்படுத்தி அந்த கதையை கேட்டுவிடுங்கள். விதியின் காரணமாக தன்னுடைய பதினைந்து வயதிலேயே இறந்து போன சிறுவனின் சாவுக்கு காரணமான மன்னன் ராஜவர்மன் அந்த ஆளில்லாத தீவில் சிக்கிக் கொண்டிருந்தான். கடலில் ஏதாவது கப்பல் வருகிறதா என்று அங்குள்ள தென்னை மரத்தில் ஏறி பார்ப்பதை தினமும் வழக்கமாக கொண்டிருந்தான். அடுத்த மூன்று மாதங்கள் வரை இப்படியே போனது. கடலில் எந்த கப்பலும் வரவில்லை. ஒரு நாள் திடீரென்று அந்த கடலின் வடக்கு பகுதி உள்வாங்கியது. கண்ணுக்கு எட்டிய தூரம் தரைப்பகுதியே தெரிந்ததால் ராஜவர்மன் அந்த வழியாக நடக்க ஆரம்பித்தான். பல காத தூரம் நடந்திருப்பான். ஓரிடத்தில் சற்று தொலைவில் பெரிய நெருப்பு கோலம் போன்ற ஒன்று தென்பட்டது. அதை நோக்கி நடக்க ஆரம்பித்தான். அந்த நெருப்பு கோலத்தை நெருங்கி வந்தால் அது கோட்டையாக பிரம்மாண்டமாக இருந்தது. செம்பை கொண்டு உறுதிமிக்க கோட்டையாக அதை உருவாக்கியிருக்கிறார்கள். அதனால்தான் அந்த கோட்டை ஜொலித்திருக்கிறது. ராஜவர்மன் கோட்டை கதவு அருகில் வந்தபோது அந்த கதவு திறந்தது. ஒரு முதியவரும் பத்து இளைஞர்களும் அந்த பிரம்மாண்ட கதவை திறந்து கொண்டு வெளியே வந்தார்கள். சொல்லி வைத்தது போல அவர்கள் அனைவரது கண்களும் குருடாக இருந்தன. குறிப்பாக அவர்கள் அத்தனை பேரின் இடது கண் மட்டும் குருடாக இருந்தது. ராஜவர்மனுக்கு ஒருவித தயக்கம் வந்தது. உள்ளே போகலாமா வேண்டாமா என்று தயங்கியபடி அங்கே நின்று கொண்டிருந்தான். அந்த முதியவரும் அவருடன் இருந்த இளைஞர்களும் ராஜவர்மனை உள்ளே வருமாறு அழைத்தார்கள். அவனும் கோட்டைக்குள் போனான். அங்கே பிரம்மாண்ட அரண்மனை இருந்தது. அங்கே அவனை நன்றாக உபசரித்தார்கள். பிறகு அவனை நெருங்கி வந்து, எந்த சூழ்நிலையிலும் இந்த கோட்டையின் ரகசியம் பற்றி நீ எங்களிடம் கேட்கக்கூடாது என்று கூறினார்கள். ஏன் அவ்வாறு சொல்கிறீர்கள்? நான் அது பற்றி கேட்டால் என்ன ஆகும் என்று அவர்களிடம் திருப்பி கேட்டான். நீதான் வீணாக ஆபத்தில் போய் சிக்கிக் கொள்வாய் என்று அவர்கள் எச்சரிக்க, ராஜவர்மனும் சரி, அந்த ரகசியம் பற்றி நான் கேட்க மாட்டேன் என்று பதில் சொன்னான். இரவு வந்தது. அங்கிருந்த முதியவர் பத்து இளைஞர்களிடமும் கரித்தூள் வைக்கப்பட்டிருந்த தட்டை கொடுத்தார். உடனே அவர்கள் தட்டிலிருந்த கரித்தூளை தங்கள் முகத்தில் பூசிக்கொண்டார்கள். ராஜவர்மனுக்கு குழப்பம் அதிகமானது. இவர்கள் ஏன் கரித்தூளை முகத்தில் பூசிக்கொள்கிறார்கள் என்று யோசித்தான். அவனது சந்தேகத்தை புரிந்து கொண்டவர்கள், எங்களை யார் என்ன செய்ய முடியும் என்கிற அகம்பாவத்தால் இந்த கதிக்கு நாங்கள் ஆளானோம். நீயும் அவ்வாறு ஆகிவிடாதே, போக போக உனக்கே எல்லாம் புரிந்துவிடும் என்று சொன்னார்கள். அதை கேட்ட ராஜவர்மனுக்குள் ஒருவித பயம் வந்துவிட்டது. ஏதோ பிரச்சனைக்குரிய இடத்தில் வந்து சிக்கிக் கொண்டிருக்கிறோம் என்பது மட்டும் அவனுக்கு புரிந்துவிட்டது. அன்றைய தினம் இரவு வேறு எந்தவித விபரீதமும் இல்லாமல் நல்லபடியாகவே விடிந்தது. அப்படியே ஒரு மாதம் வரையில் போனது. தினமும் இரவில் அந்த பத்து இளைஞர்களுக்கு முதியவர் கரித்தூள் கொண்ட தட்டை கொடுக்க அவர்கள் அதை தங்கள் முகத்தில் பூசிக்கொண்டார்கள்.
ஏன் அப்படி செய்கிறீர்கள் என்பதை அவனால் அதுக்கு மேல் கேட்காமல் இருக்க முடியவில்லை. ஒரு நாள் அவர்களிடம், நீங்கள் யார்? நீங்கள் இங்கே எப்படி வந்தீர்கள்? இந்த கோட்டையில் உங்களை தவிர வேறு யாரும் இல்லையா? இங்கேயே இப்படியே தான் இருக்க வேண்டுமா? நான் என்னுடைய நாட்டுக்கு போக முடியாதா என்று ஒரே நேரத்தில் பல கேள்விகளை கேட்டான். உன்னுடைய நலன் கருதிதான் நாங்கள் அது பற்றி உன்னிடம் கூறவில்லை. நீ அந்த ரகசியத்தை தெரிந்து கொண்டால் எங்களைப் போல ஒற்றை கண்ணை இழந்து விடுவாய் என்று அவர்கள் பதில் சொன்னார்கள். ஏன் இப்படி இங்கே நடக்கிறது என்பதை தெரிந்து கொள்ளாமல் இருப்பதற்கு பதிலாக ஒற்றை கண்ணை இழப்பது எவ்வளவோ மேல். எனக்கு தயவு செய்து அந்த ரகசியத்தை சொல்லுங்கள் என்றான் ராஜவர்மன். அவர்களும் அந்த ரகசியத்தை சொன்னார்கள். பிறகு ஆடு ஒன்றை அங்கே கொண்டு வந்து கொன்று அதன் தோலை உரித்தார்கள். ராஜவர்மன் கையில் ஒரு கத்தியை கொடுத்தார்கள். இப்போது இந்த ஆட்டு தோலுக்குள் உன்னை உயிரோடு வைத்து தைத்து ஒரு மூட்டை போல செய்து விடுவோம். சிறிது நேரத்தில் ராட்சச பறவை ஒன்று பெரும் ஓசை எழுப்பிக் கொண்டு இங்கே வரும். நீ உள்ளே இருக்கும் மூட்டையை தனக்கான உணவு என்று நினைத்து அது தன்னுடைய கால்களில் கவ்விக்கொண்டு வெகு தூரம் பறந்து செல்லும். கடைசியில் மலை உச்சி ஒன்றை அது சென்றடையும். மலையில் இந்த மூட்டையை கீழே வைத்ததும் நாங்கள் உன் கையில் தந்துள்ள கத்தியை கொண்டு மூட்டையை அறுத்து வெளியே வர வேண்டும். மூட்டைக்குள் நீ இருப்பதை எதிர்பார்க்காத அந்த கழுகு பயத்தில் அங்கிருந்து ஓடிவிடும். பிறகு கொஞ்சம் கூட தாமதிக்காமல் அந்த மலையின் அடிவாரத்துக்கு போய்விடும். அங்கே அழகான அரண்மனை ஒன்றை பார்ப்பாய். அந்த அரண்மனைக்குள் சென்றால் உனக்கு எல்லா விவரங்களும் புரிந்துவிடும் என்றார்கள். ராஜவர்மனும் அதற்கு சரி என்று சொன்னான். சொன்னது போலவே ஆட்டுத்தோளுக்குள் ராஜவர்மனை வைத்து ஒரு மூட்டையாக கட்டி வைத்தார்கள். சிறிது நேரத்தில் அங்கே வந்த ராட்சச பறவை ஒன்று அதை தன்னுடைய கால்களில் கவ்விக்கொண்டு ஆகாயத்தில் பறந்து போனது. அது நீண்ட தூரம் பறந்தது. ஒரு மலை உச்சியில் அந்த மூட்டையை வைத்த பறவை அதை கொத்த முயன்றது. அதற்கு முன்பாகவே ராஜவர்மன் தன்னிடம் இருந்த கத்தியால் அந்த மூட்டையை கிழித்து கொண்டு வெளியே எட்டி பார்த்தான். அதை எதிர்பார்க்காத அந்த பறவை பயந்து போய் அந்த மூட்டையை அங்கேயே விட்டுவிட்டு தப்பித்து போனது. மலையிலிருந்து கீழே இறங்க ஆரம்பித்தான் ராஜவர்மன். கீழே வந்ததும் அங்கே அழகான அரண்மனை ஒன்று இருப்பதை கண்டான். அந்த அரண்மனைக்குள் நுழைந்தான். அங்கே அவன் வருகைக்காக காத்திருந்தது போலவே நாற்பது அழகான இளம் பெண்கள் காத்து கொண்டிருந்தார்கள். வாருங்கள் வாருங்கள் என்று அவனை அன்போடு வரவேற்று உபசரித்தார்கள். அந்த பெண்களின் கனிவான உபசரிப்பில் அதுவரையில் அவன் எதிர்கொண்ட களைப்பு, கவலை அத்தனையும் மறைந்து போனது. அவனுக்கு தேவையான எல்லாமும் அங்கே கிடைத்தன. நேரமும் காலமும் போனதே அவனுக்கு தெரியவில்லை. அவன் அங்கே வந்து ஒரு வருடம் நெருங்கியது.
ஒரு நாள் புது வருட பிறப்பை அவனோடு கொண்டாடினார்கள் அந்த நாற்பது அழகிகளும். கொண்டாட்டத்தின் முடிவில் அவனை சுற்றி அமர்ந்து கொண்டு கதறி அழ ஆரம்பித்து விட்டார்கள். அதுவரையில் மகிழ்ச்சியாக இருந்தவர்கள் திடீரென்று இப்படி அழுததால் பயந்து போனான் ராஜவர்மன். ஏன் இப்படி அழுகிறீர்கள் என்று அவர்களிடமே கேட்டான். சிந்திய கண்ணீர் துளிகளை துடைத்துக் கொண்டு அவர்கள் அப்படி ஒரு காரணத்தை சொன்னார்கள். ராஜவர்மா, வருடத்தில் நாற்பது நாட்கள் மட்டும் நாங்கள் இங்கே இருக்க முடியாது. நாங்கள் சென்று திரும்பும் வரை நீ இங்கேயே இருக்க வேண்டும். இந்த அரண்மனையில் நூறு அறைகள் உள்ளன. அந்த சாவிகளை இப்போது உன்னிடம் தருகிறோம். முதல் தொன்னூற்றி ஒன்பது அறைகளை நீங்கள் திறந்து பயன்படுத்திக் கொள்ளலாம். ஆனால் எக்காரணத்தை கொண்டும் நூறாவது அறையை மட்டும் திறந்து விடாதே என்று கூறியவர்கள் அந்த நூறு அறைகளுக்கான சாவிகளை அவனிடம் தந்துவிட்டு அங்கிருந்து வெளியேறினார்கள். அழகிகள் இல்லாத அரண்மனை ராஜவர்மனுக்கு பாலைவனம் போல இருந்தது. அவனுக்கு பொழுது போகவில்லை. அதனால் அழகிகள் கொடுத்து சென்ற சாவிகளை பயன்படுத்தி ஒவ்வொரு அறையிலும் என்னென்ன இருக்கிறது என்று தெரிந்து கொண்டே வந்தான். நூறாவது அறையை திறக்க வேண்டாம் என்று அழகிகள் சொன்னதால் அதை மட்டும் அவன் திறக்கவில்லை. முப்பது நாட்கள் வரை இப்படியே போனது. ஒரு நாள் காலையில் நூறாவது அறை இருக்கும் பக்கம் போனான். அந்த அறையின் கதவு மட்டும் தங்கத்தால் செய்யப்பட்டு தகதகத்தது. அந்த கதவில் வைரத்தால் அழகிய வேலைகளை செய்திருந்தார்கள். சூரிய ஒளி பட்டதும் அந்த அறையின் கதவு சொர்க்கலோகம் போல் மின்னியது. அவனுக்கு ஆவல் தாங்க முடியவில்லை. எக்காரணத்தை கொண்டும் திறக்கக்கூடாது என்று அழகிகள் கூறிய அந்த அறையை திறந்து பார்ப்பது என்று முடிவுக்கு வந்தான். இந்த அறையில் தங்கம், வைரம், வைடூரியம் என்று விலை உயர்ந்த ஆபரணங்களை வைத்திருக்கலாம். அதனாலேயே அவர்கள் திறக்கக்கூடாது என்று சொல்லி இருக்கலாம் என்று கணக்கு போட்டவன் ஒரு வழியாக அந்த கதவை திறந்து விட்டான். அறையை திறந்தால் அவனுக்கு எதிரே அழகான கருப்பு நிற குதிரை ஒன்று கட்டப்பட்டிருந்தது. மற்றபடி அவன் எதிர்பார்த்த தங்கம், வைரம், வைடூரியம் எல்லாம் அங்கே இல்லை. ராஜவர்மனுக்கு குதிரை சவாரி தெரியும் என்பதால் அந்த குதிரையை அவிழ்த்து அதன் மீது ஏறிக்கொண்டான். பிறகு குதிரையோடு அரண்மனைக்கு வெளியே வந்தான். அதுவரையில் அமைதியாக நடந்து வந்த குதிரை அரண்மனையை விட்டு வெளியே வந்ததும் கண்மூடித்தனமாக ஓட ஆரம்பித்தது. அவ்வளவு பயங்கர வேகம். குதிரையின் வேகத்தை கட்டுப்படுத்த முடியாமல் திணறினான் ராஜவர்மன். ஆனால் குதிரையோ ஓடியது ஓடியது ஓடிக்கொண்டே இருந்தது. குதிரை எங்கே செல்கிறது என்பதை கூட அவனால் கணிக்க முடியவில்லை. குதிரை பாய்ந்து போகும் வேகத்தில் கீழே விழுந்தால் உயிரே போய்விடும் என்று எண்ணியவன் அதை கெட்டியாக பிடித்து கொண்டான். நீண்ட நேரம் ஓடிய குதிரை அரண்மனை ஒன்றின் அருகே வந்ததும் அவனை கீழே கவிழ்த்து தள்ளியது. கீழே விழுந்தவன் எழுந்து அமர்ந்த போது அந்த குதிரை அவன் எதிர்பார்க்காத விதமாக அப்படி ஒரு காரியத்தை செய்துவிட்டது. தன்னுடைய பின்னங்காலால் அவனை வேகமாக உதைத்து தள்ளியது.
குதிரை கொடுத்த அந்த உதையில் அவனது இடது கண் பெயர்ந்து பத்தடி தள்ளி போய் விழுந்தது. மிக பலமான அடி. ரத்தம் தாறுமாறாக ஓடியது. பார்வை தெரிந்த வலது கண்ணால் அந்த படுபாதக குதிரையை தேடினான். அவனது ஒற்றை கண் பார்வையில் தெரிந்துவிட்டு சட்டென்று மறைந்து போனது அந்த மாய குதிரை. ஒற்றை கண்ணை இழந்த குருடனாகி போன ராஜவர்மன் தனக்கு பக்கத்தில் இருந்த அரண்மனைக்குள் வலியோடு நடந்து சென்றான். அங்கே அவன் வரவை எதிர்பார்த்து ஒரு முதியவரும் இடது கண் குருடான பத்து இளைஞர்களும் நின்று கொண்டிருந்தார்கள். தனி தீவில் சிக்கி நடக்க ஆரம்பித்து எந்த அரண்மனைக்குள் வந்து சேர்ந்தானோ அதே அரண்மனைதான். ரகசியம் தெரிந்து கொள்ள போய் குருடனாகி திரும்பிய ராஜவர்மனை அந்த பத்து இளைஞர்களும் கேலியும் கிண்டலும் செய்தார்கள். அவர்களை கண்டிக்கிற அளவுக்கு தெம்பு அவனிடம் இல்லாததால் அமைதியாக அவர்களுடன் நடந்து போனான். அலிபாபாவும் நாற்பது திருடர்களும் கதையில் வருவது போல என்னதான் குகைக்குள்ளிருந்து தங்கம் வைரத்தை அள்ளி கொண்டு வந்தாலும் நமக்கு கிடைக்க வேண்டும் என்கிற விதி இருந்தால்தான் அது கிடைக்கும். இல்லை என்றால் இடையில் வந்தது அது வந்த வேகத்தில் நம்மை விட்டு போய்விடும் என்பதை உணர்த்துகிறது இந்த கதை. இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே நம்ம aanmeegam anantham சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் இன்னொரு கதையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.